வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நவம்பர் 27 வரை உக்ரைனுக்கு கெடு விதித்த ட்ரம்ப். ட்ரம்போட்ட அதிரடி உத்தரவால் உக்ரைனுக்கு ஆபத்தா? மார்க் கார்னியின் முடிவு என்ன? வெளியான அதிர்ச்சி தகவல். புதிய வாடகை சட்டம், வாடகைதாரர்களுக்கு காத்திருக்கும் பெரும் ஆபத்து. கனடாவில் போராட்டத்தில் குதித்த வாடகைதாரர்கள். பொதுமக்களே உஷார், RCMP வெளியிட்ட பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை. வாய்ஸ் குளோனிங் மோசடி, கனடாவில் உள்ள குடும்பத்தினருக்கு மிகப்பெரிய எச்சரிக்கை. பெற்றோர்களே உஷார், உங்கள் குழந்தைகளின் புகைப்படம் சமூக வலைதளங்களில் பதிவிடுகிறீர்களா? இதை முதலில் பாருங்கள். உங்கள் குழந்தைகளின் புகைப்படம் வைத்து கனடா நபர் செய்த விபரீதம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தென்னாப்பிரிக்காவின் ஜோஹானஸ்பர்கில் நடைபெறும் G20 மாநாட்டில் உக்ரைன் போர் முக்கிய இடம் பிடித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர 28 அம்ச திட்டத்தை முன்வைத்துள்ளார். இதை ஏற்கவோ நிராகரிக்கவோ நவம்பர் 27 வரை உக்ரைனுக்கு கெடு விதிக்கப்பட்டுள்ளது. உக்ரைன் தனது நிலத்தை விட்டுக் கொடுப்பது, ராணுவத்தை குறைப்பது மற்றும் நேட்டோ கனவை கைவிடுவது ஆகியவை இந்த திட்டத்தில் உள்ளன. பதிலுக்கு ரஷ்யாவும் சில இடங்களில் இருந்து பின்வாங்க வேண்டும். இதை வரலாற்றின் மிக கடினமான தருணம் என்று கூறிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, கண்ணியத்தை இழப்பதா அல்லது கடுமையான குளிர்காலத்தை எதிர்கொள்வதா என தவிப்பதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் மார்க் கார்னி, கனடா, ஐரோப்பா, ஜப்பான் உள்ளிட்ட விருப்பத்தின் கூட்டணி நாடுகள் எல்லைகளை பலவந்தமாக மாற்றக்கூடாது என வலியுறுத்தின. ஆனால் ரஷ்ய ஜனாதிபதி புடின் இந்த திட்டத்தை அமைதிக்கான அடிப்படையாக கருதுகிறார். மறுபுறம் ரஷ்யா அமைதி பற்றி பேசினாலும் 1000 ட்ரோன்கள் மற்றும் 50 ஏவுகணைகளை ஏவியுள்ளதாக பிரிட்டன் பிரதமர் கீர் ஸ்டார்மர் குற்றம் சாட்டியுள்ளார். மாநாட்டில் தலைவர்களின் சந்திப்பை படம் பிடிக்க ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டது. மேலும் அமெரிக்காவின் உள்ளீடு இல்லாமலே காலநிலை அறிக்கை வெளியிடப்பட்டதை வெள்ளை மாளிகை வெட்கக்கேடானது என விமர்சித்துள்ளது. ஹாலிபாக்ஸ் சர்வதேச பாதுகாப்பு மாநாட்டில் கனடா அமெரிக்க உறவு குறித்து அமெரிக்க செனட்டர்களுக்கு இடையே காரசார விவாதம் நடைபெற்றது. மெயின் மாநில செனட்டர் ஏங்கஸ் கிங் ட்ரம்ப் விதித்த அபத்தமான வரிகளால் அமெரிக்காவுக்கு எந்த பயனும் இல்லை என்று தெரிவித்துள்ளார். இதனால் கனேடியர்கள் அமெரிக்கர்களை நண்பர்களாக பார்க்காமல் எதிரிகளாக பார்க்கும் கலாச்சார விரிசல் ஏற்பட்டுள்ளதாக அவர் கவலை தெரிவித்தார். இதை ஆமோதித்த North Dakota senator Kevin Cramer கனேடியர்களின் கோபத்தால் எல்லைப் பகுதிகளில் ஷாப்பிங் மற்றும் சுற்றுலா குறைந்துவிட்டதாக தெரிவித்தார். மறுபுறம் senator Thom Tillis Canada NATO அமைப்புக்கு $300 பில்லியன் மேல் பாக்கி வைத்துள்ளதாக கடுமையாக சாடினார். முன்னாள் காங்கிரஸ் உறுப்பினர் ஜேன் ஹார்மன் பிரதமர் மார்க் கார்னி பாதுகாப்பு செலவை $9 பில்லியன் உயர்த்த திட்டமிட்டுள்ளதாக கூறிய போது பழைய பாக்கியை யார் கொடுப்பது என டில்லிஸ் கேள்வி எழுப்பினார். இறுதியில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு கிடைக்கும் என கிராமர் நம்பிக்கை தெரிவித்தார்.
தேசிய வீட்டு வசதி தினமான சனிக்கிழமை அன்று டொரண்டோ நகரின் பைனான்சியல் டிஸ்ட்ரிக்ட் பகுதியில் நூற்றுக்கணக்கான மக்கள் ஒன்று கூடி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒன்டாரியோ மாகாண முதல்வர் டக் ஃபோர்டின் தலைமையிலான முற்போக்கு கன்சர்வேட்டிவ் கட்சியை கொண்டுவரவுள்ள புதிய சட்டம் மூலமான பில் 60ஐ கைவிடுமாறு கோரி இந்த ஊர்வலம் நடைபெற்றது. இந்த சட்டம் நகரில் வாடகைக்கு குடியிருப்பவர்களின் வீட்டு வசதியை நிலையற்றதாக மாற்றும் என்று போராட்டர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். Fighting Delays Building Faster Act என்று அழைக்கப்படும் இந்த பில் 60 மாகாணத்தில் வாடகை விதிமுறைகளில் பல மாற்றங்களை முன்மொழிகிறது. இதன் முக்கிய அம்சங்களாக வாடகை செலுத்த தவறும் குத்தகைதாரர்களை வெளியேற்றுவதற்கான காலக்கெடுவை தற்போதுள்ள 14 நாட்களில் இருந்து 7 நாட்களாக குறைக்கிறது. லேண்ட்லார்ட் அண்ட் டெனன்ட் போர்டு முடிவுகளை, அதாவது LTB முடிவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வாடகைதாரர்களுக்கு வழங்கப்படும் நேரத்தை குறைக்கிறது. பராமரிப்பு மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளை LTB விசாரணைகளில் எழுப்புவதற்கு முன் வாடகைதாரர்கள் நிலுவையில் உள்ளதாக கூறப்படும் வாடகையில் 50% செலுத்த வேண்டும். LTB முடிவுகளின் பொது தரவுத்தளத்தை உருவாக்குதல். இது வருங்கால வாடகைதாரர்கள் முன்பு வெளியேற்றப்பட்டார்களா என்பதை நில உரிமையாளர்கள் பார்க்க அனுமதிக்கும் என்றும் விமர்சகர்கள் கூறுகின்றனர். வாடகைதாரர்கள் வெளியேற்றப்பட்ட விவரங்களுடன் ஒரு பொது தரவுத்தளம் உருவாக்கப்படுவதால் இது ஒரு பிளாக் லிஸ்டாக மாறி மக்கள் மீண்டும் வாடகைக்கு வீட்டெடுப்பதை தடுக்கும் என எதிர்ப்பாளர்கள் மற்றும் NDP கட்சியினர் எச்சரிக்கின்றனர். ஆனால் இது வழக்கு தேக்கத்தை குறைக்கும் என ஆளும் கட்சி வாதிடுகிறது. பெரும்பான்மை பலம் இருப்பதால் திங்கட்கிழமை இந்த சட்டம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் வாடகைதாரர்கள் மிகப்பெரிய அச்சத்தில் உறைந்திருக்கிறார்கள். நோவா ஸ்கோஷியாவின் கோல்செஸ்டர் கவுண்டியில் செப்பு கம்பி திருட்டு அதிகரித்து இந்த ஆண்டு 70க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்துள்ளன. திருடர்கள் மின்கம்பங்களில் இருந்து கம்பிகளை வெட்டி பிளாஸ்டிக்கை எரித்து ஆயிரக்கணக்கான டாலர்களுக்கு விற்பதாக RCMP அதிகாரி தெரிவித்துள்ளார். இதுபற்றி ரூரோவைச் சேர்ந்த ஜோலனன் கூறுகையில், சிலர் மின் நிலையங்களில் இருந்தே நேரடியாக கம்பிகளை திருடியுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார். ஹாபிடேட் ஃபார் ஹியூமானிட்டியில் $10,000 மதிப்புள்ள கம்பிகள் திருடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதனால் வைஃபை மற்றும் 911 சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாது எந்த நேரத்திலும் 24 மணி நேரமும் அணுகல் இருக்க வேண்டும். ஏதேனும் ஆபத்து நேர்ந்தால் அவர்களை தொடர்பு கொள்ள முடியுமா என்று கவலைப்படக்கூடாது என்று டெபர்ட் பகுதியைச் சேர்ந்த ரோப்ராக் ஷான்வைட் கூறினார். இவர் கடந்த 10 நாட்களாக லேண்ட்லைன் தொலைபேசி சேவை இல்லாமல் தவித்து வருகிறார். பழைய இரும்பு கடைகளில் விற்பவர்களின் விவரங்களை சேகரித்து இதுவரை 3 குழுக்களை RCMP கைது செய்துள்ளது. மக்கள் சந்தேகத்துக்கிடமானவற்றை அறிவிக்குமாறு போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அல்பர்டாவில் நர்சிங் கேர் ஒர்க்கர்ஸ் அறிவித்திருந்த வேலைநிறுத்தம் சனிக்கிழமை காலை 8:30 மணிக்கெடுவுக்கு சில நிமிடங்களுக்கு முன்பாக தவிர்க்கப்பட்டது. எட்மண்டனில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் AJPE சங்கம் மற்றும் அல்பர்டா ஹெல்த் சர்வீஸ் இடையே தற்காலிக ஒப்பந்தம் எட்டப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. வெள்ளிக்கிழமை தொடங்கி சனிக்கிழமை அதிகாலை 1 மணி வரை நடந்த பேச்சுவார்த்தையை மிகவும் கடினமானது என்று AJP தலைவர் சண்ட்ரா அசோக தெரிவித்தார். இந்த ஒப்பந்தத்தின்படி ஊழியர்களுக்கு 4 ஆண்டுகளில் 12% ஊதிய உயர்வு வழங்கப்படும். அரசு முன்பு அதே 12% அளித்தாலும் இந்த முறை ஏப்ரல் 1, 2024 முதல் முன் தேதியிட்டு வழங்க ஒப்புக்கொண்டது முக்கிய மாற்றமாகும். லைசன்ஸ் பிராக்டிக்கல் நர்சஸ் மற்றும் ஹெல்த் கேர் எய்ட்ஸ் ஆகியோருக்கு சந்தை நிலவரப்படி ஊதிய மாற்றங்கள் செய்யப்படும். ஹெல்த் கேர் எய்ட்ஸ் விரைவாக ஊதிய உயர்வை பெறும் வகையில் வேஜ் கிரிட் மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. நாங்கள் கேட்ட 100% கோரிக்கைகள் இதில் கிடைக்கவில்லை என்றாலும் இது ஒரு புதிய தரநிலையை அமைப்பதாக சங்கம் கூறியுள்ளது. ஆனால் பணி நேரம் தொடர்பான பிரச்சினைகள் தீர்க்கப்படாததால் அவை நடுவர் மன்றத்துக்கு செல்லவும் வாய்ப்புள்ளது. ஆட்கள் பற்றாக்குறையே தற்போதைய கவலையாக மாறியுள்ளதாகவும் சங்கம் தெரிவித்துள்ளது. வேலைநிறுத்தம் தவிர்க்கப்பட்டதுக்கு அல்பர்டா நிதியமைச்சர் நேட் கோனர் மற்றும் பிரீமியர் டேனியல் சிமித் ஆகியோர் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். கனடாவின் கிச்சனர் நகரைச் சேர்ந்த 41 வயது நபர் ஒருவர் சிறார் பாலியல் துஷ்பிரயோகம் மற்றும் சுரண்டல் தொடர்பான பொருட்களை உருவாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். வாட்டர்லூ பிராந்திய காவல்துறையினர் கடந்த அக்டோபர் மாதம் இது தொடர்பான விசாரணையை தொடங்கினர். இந்த விசாரணையின் அடிப்படையில் புதன்கிழமை அன்று குறித்த நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் தனக்கு தெரிந்த குழந்தைகளின் புகைப்படங்களை பாலியல் நோக்கங்களுக்காக மாற்றியமைக்க செயற்கை நுண்ணறிவு, அதாவது AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியதாக புலனாய்வாளர்கள் நம்புகின்றனர். கைது செய்யப்பட்ட நபர் மீது சிறார் பாலியல் துஷ்பிரயோக பொருட்களை வைத்திருந்ததாகவும் அவற்றை உருவாக்கியதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இந்த குற்றச்சாட்டுகள் முன்பு சிறார் ஆபாச படங்கள் என்று சட்ட ரீதியாக குறிப்பிடப்பட்டு வந்தன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸ்மூத் ராக் ஃபால்ஸ் 5th ஸ்ட்ரீட்டில் உள்ள ஒரு வீட்டில் வியாழக்கிழமை ஒன்டாரியோ மாகாண போலீசார் அதிரடி சோதனை நடத்தினர். இந்த சோதனையில் சுமார் 50,000 மதிப்புள்ள கிறிஸ்டமெத் மற்றும் கொகைன் வகை போதைப் பொருட்கள், எடை இயந்திரம் மற்றும் பேக்கேஜிங் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக அந்த பகுதியைச் சேர்ந்த 40 வயது பெண் மீது 2 போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கனேடிய கலாச்சாரத்தின்படி அழைப்புகளுக்கு பதிலளிப்பது கண்ணியமானதாக கருதப்பட்டாலும் மோசடிகளில் இருந்து தப்பிக்க மக்கள் தங்களுடைய நம்பிக்கையை மட்டுப்படுத்த வேண்டும் என்று தொழில்நுட்ப நிபுணர் ஹார்மி லெவி எச்சரித்துள்ளார். இந்த மோசடிகளில் இருந்து தப்பிப்பதற்கு சில முக்கிய வழிகளை அவர் தெரிவித்துள்ளார். முதலாவதாக, தெரியாத அழைப்புகளை ஏற்க வேண்டும். தெரியாத அழைப்பு அல்லது மெசேஜ் வந்தால் பதிலளிக்க வேண்டாம். நீங்கள் பதிலளித்தால் நீங்கள் செயல்பாட்டில் இருக்கிறீர்கள் என்று உறுதி செய்து மீண்டும் மீண்டும் தொந்தரவு செய்வார்கள். இரண்டாவது, நம்பாதீர்கள். சந்தேகத்துடன் இருங்கள். வங்கி அல்லது இன்சூரன்ஸ் நிறுவனத்தில் இருந்து அழைப்பதாக கூறினால் உடனே நம்ப வேண்டாம். உண்மையான அதிகாரிகளுக்கு மட்டுமே தெரிந்த கேள்விகளை கேட்டு அவர்களை உறுதி செய்யுங்கள். மூன்றாவதாக, சமூக ஊடகங்களில் பகிரும் தகவல்களை குறைக்கவும். சோசியல் மீடியாவில் பிடித்த ஆசிரியர், வசிக்கும் இடம் போன்ற தகவல்களை பகிர்வதை குறைக்கவும். ஸ்கேமர்ஸ் இதை வைத்துத்தான் உங்கள் பாஸ்வேர்டை கணிக்கிறார்கள். சந்தேகத்துக்குரிய கணக்குகளை நீக்கவும். ஆன்லைன் சர்வேக்களை தவிர்க்கவும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. நான்காவதாக, கோட்வேர்ட் அவசியம். ரகசிய வார்த்தைகளை உருவாக்குங்கள். வாய்ஸ் குளோனிங் தொழில்நுட்பம் மூலம் உங்கள் உறவினர்கள் குரலில் பேசி பணம் கேட்கும் கிராண்ட் பேரண்ட்ஸ் கேம்ப் இப்போது அதிகமாக நடைபெற்று வருகிறது. இதை தடுக்க குடும்பத்தினருடன் ஒரு ரகசிய வார்த்தையை முடிவு செய்யுங்கள். அழைப்பவருக்கு அது தெரியவில்லை என்றால் அந்த இணைப்பை உடனே துண்டித்து விடுங்கள். கனடாவில் தற்போது மோசடிகள் அதிகம் காணப்பட்டு வருவதனால் தற்போது நிபுணர்கள் கனேடிய மக்களுக்கு அறிவித்தலையும் அறிவுறுத்தல்களையும் எச்சரிக்கைகளையும் விடுத்து வருகின்றனர்.
கனடாவின் போலோ புரோகிராம் வெளியிட்ட டாப் 25 மோஸ்ட் வாண்டட் குற்றவாளிகள் பட்டியலில் 15வது இடத்தில் இருந்த 23 வயது நிக்லோ சிங் கைது செய்யப்பட்டுள்ளார். கொள்ளை மற்றும் துப்பாக்கி வழக்குக்காக 5 வருடம் 5 மாதம் சிறை தண்டனை பெற்ற இவர் கடந்த மே 31, 2024 முதல் அன்லோஃபுல்லி அட் லார்ஜ் ஆக தேடப்பட்டு வந்தார். வெள்ளிக்கிழமை இரவு டொரண்டோவின் பாத்ரஸ்ட் மற்றும் டண்டாஸ் பகுதியில் ஒரு சந்தேகத்துக்குரிய வாகனத்தில் இருந்த இவரை போலீசார் எந்தவித அசம்பாவிதம் இன்றி கைது செய்தனர். கைது நடவடிக்கையின் போது இவரிடமிருந்து ஒரு ஃபயராம், எக்ஸ்டெண்டட் மேகசின் மற்றும் ஏமுனேஷன் ஆகியவை கைப்பற்றப்பட்டுள்ளன. தற்போது தடை செய்யப்பட்ட மற்றும் லோடட் ஃபயராமை வாகனத்தில் வைத்திருந்தது உட்பட 6 புதிய ஃபயராம் ரிலேட்டட் குற்றச்சாட்டுகள் இவர் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் நம்முடைய Tamil Canadian சேனலுடன் இணைந்திருங்கள். தொடர்ந்தும் வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்திருங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கனேடிய இலக்கங்கள் மட்டும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைக்கப்படும்.